Spain.
வடிவமைக்கப்பட்ட
தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது.
உடை இல்லாமல் வெளிவீதி உலா. நல்லூர் கந்தசுவாமி கோவில் இன்றைய நாள் 14ஆம் நாள் திருவிழா. இந்த திருவிழாவில் இன்றைய நாள் சுவாமி குடை இல்லாமல் வெளிவீதி உலா வரப்போகின்றார். அப்படி என்றால் என்ன வாகனம் அப்படி என்று சொல்லி பார்த்தா ஒரு தங்க நிறத்தில் வரப்போகின்றார், தங்க நிற வாகனத்தில் வரப்போகின்றார். இன்றைய நாள் சுவாமி எப்படி வெளிவீதி உலா வருகின்றார், என்னெல்லாம் இடம்பெறுகிறது, எப்படியான விஷயமெல்லாம் இடம்பெறுகிறது என்று சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியை பாருங்கள். அதே மாதிரி vithudot YouTube தளத்தினுடைய காணொலிகளுடைய அப்டேட், அதனுடைய தரவுகள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக் பேஜ் எல்லாமே vithudot தான். நீங்கள் மறக்காமல் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்று தற்சமயம் கோயிலுக்குள்ள, அதாவது 5:35 இந்த நேரத்தில் உள்ளே தாள வாத்தியம் வந்து இடம்பெறுகிறது. நாளைக்கு இதே நேரத்தில் வளைகுழல் வாத்திய நிகழ்வு உள்ளுக்கே இடம்பெறும். நீங்கள் நாளைக்கு கொஞ்சம் வெள்ளனை வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு சொன்னால் சப்பரம், அதாவது சப்பை ரதம் எப்படி தயார்படுத்துகிறாங்கன்னு பாருங்க. கொஞ்சம் கட்டிட்டாங்க. அப்படி இன்றைய நாள் ஆலயத்துக்கு முன்னால் பக்தர்கள் திரண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். சுவாமி வருவதற்கு முதல் சுவாமி காவுகின்ற பக்தர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் மண்டபத்தில் பாருங்கோ. 5 தலை நாக வாகனத்திலே இன்றைய நாள் சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வரப்போகின்றார்கள் பாருங்கோ. எவ்வளவு பக்தர்கள் இன்றைய நாள் திரண்டு வந்திருக்கிறார்கள் சொல்லி பாருங்கோ. 3 5 தலை நாக பாம்பிலே இன்றைய நாள் சுவாமி எழுந்தருளியிருக்கின்றார். தங்க நிறம் பாம்புகளுக்கு பூசப்பட்டிருக்கிறது பாருங்கோ.
இன்றைக்கு 14வது நாள் நல்லை கந்தவேட் பெருமானுடைய ஆலயத்திலே மிக விசேடமாக வடிவமைக்கப்பட்ட அந்த சாத்துப்படி சகிதமாக பெருமான் இப்பொழுது நாகங்களில் எழுந்திருக்கின்றார். இந்த நாகம் என்பது 5 படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற விடயங்களையும் ஐம்பூதங்களை நிலம், நீ, தீ, ஆகாயம், காற்று என்று சொல்லப்படுகின்ற ஐம்பூதங்களையும் ஒரு காலத்தில் பிடித்து ஒன்றாக்கி அதனை நாகபாம்பாக உருவாக்கி மகாவிஷ்ணு அந்த நாகத்திலே பிரளய காலத்தில் படுத்திருந்த செய்தியை நாங்கள் புராணங்கள் வாயிலாக பார்க்கின்றோம்.
அதுபோல சிவபெருமானும் தன்னுடைய உடலிலே நாகங்களை அங்கே பாம்புகளை பிடித்து அவர் அணிகலன்களாக அணிந்து கொண்டு சுடலிலே நடனமாடுவது அவருடைய இயற்கையான செயற்பாடாகும்.
தெற்கு வாசல் நோக்கி சுவாமி நகர்ந்து செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அந்த வகையிலே இந்த நாகங்கள் இன்றைக்கு நல்லை கந்தவேட்பெருமான் ஆலயத்திலேயும் அங்கே பெருமானையும் தேவியர் இருவரையும் அங்கே சுமந்து வருகின்ற அற்புதமான காட்சியை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள்.
இன்றைய நாள் சுவாமி வாகனத்தை பாருங்க. 3 தங்க நிறத்திலான நாகம், 5 தலை நாகம். முகத்தை பாருங்க, வாயிலே வந்து அந்த முத்து மணிகள், அந்த வெள்ளை முத்து மணிகள் தொங்குற மாதிரி செய்திருக்கின்றார்கள். உள்ளே அமைப்பை பாருங்க எப்படி இருக்குன்னு. 3 5 தலை நாகத்தினுடைய பின்பகுதியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படியே சுற்றி சுவாமியை குடை போல் பிடித்திருக்கின்ற அமைப்பிலே இந்த பாம்புகள் இருக்கும். அதனாலே சுவாமிக்கு குடை கொண்டு வர மாட்டார்கள்.
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் வெத்துய்வாய் மனநே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் வெத்து பொய்வாய் மனநே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழிநாசியோடும் செவியாம் ஐவாய் செல்லும் அவாவினையே. கைவாய் கதிர்வேல் முருகன் முருகன் அருள் பற்றி கைவாய் கதிர்வேல் முருகன் வேல் முருகன் கதிர்வேல் முருகன் கழல் பற்றி கைவாய் உய்வாய் உனது கைகளாலும் உனது வாயினாலும் முருகன் அருள் பெற்று உய்வாய் மனமே, ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி செல்லும் நாசியொடும் செவியாம் ஐம்புலன்களின் வழியே செல்லும் கண்களாலும் மூக்கினாலும் காதினாலும் மெய் உடலினாலும் செய்யும் அவா விருப்பங்களில் இருந்து நீ விடுபட்டு கதிர்வேலவனுடைய அருள் பெற்று உய்வாய், உயர்ந்த நிலைக்கு வருவாய் மனமே. வேலவனுடைய அருளினை பெற்றால் கண்களால் கண்கள் ஒன்றினை நாட, காது ஒன்றினை கேட்க, கைகளால் ஒன்றினை செய்ய, இவ்வாறு ஆவாவினால் ஆசைகளினால் துன்பப்படாமல் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாகதம் விசுத்தி சகசிரதாரம் என்னும் குண்டலினி பாம்பினை நீ எழுப்பினால் முருகனுடைய கதிர்வேலவனுடைய அருளை பற்றி குண்டலினி என்னும் பாம்பினை நீ எழுப்பி உய்வாய் மனமே, உய்வாய் மனமே. கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் உய்வாய் மனமே. ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழிநாதியொடும் செவியார் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே உன்னுடைய ஆசைகளை விட்டு விட்டு அவாவினை விட்டு விட்டு ஐந்து இந்திரியங்களினாலே வரும் அவா துன்பங்களை விட்டு நீ குண்டலினி என்னும் பாம்பினை எழுப்பி முருகனுடைய அருளினால் உய்வாய்.
இன்றைய நாள் சுவாமியை பாருங்க, பாரம்பரிய நகைகளோட வெள்ளை மற்றும் மண்ணிற மலர் மாலைகளோடு அலங்கரித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த மேலே இருக்கிற அந்த கிரீடத்தினுடைய நகை வேலைப்பாட பாருங்க, எல்லாம் பாரம்பரிய நகைகள்.
6:24 சரியாக தெற்கு வாசலிலிருந்து சுவாமி மேற்கு வாசல் நோக்கி நகர்கின்றார். சுவாமி மேற்கு வாசல் வீதியூடாக நகர்ந்து செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 6:34 வடக்கு வாசல் வீதி நோக்கி இந்த நேரத்தில் சுவாமி வருவார். மெதுவாக வந்து கொண்டிருக்கின்றார் பாருங்கோ. முன்னாலே தீப்பந்தங்கள், மென்னிற செம்மஞ்சள் மின்னொளி, அதிலே 3 5 தலை நாக பாம்புகளை இன்றைய சுவாமி எப்படி இருக்கின்றார் என்று சொல்லி பாருங்க. வடக்கு வாசல் கோபுரம், சுவாமி வடக்கு வாசலுக்கு எப்படி வருகின்றார் என்று பாருங்க. வடக்கு வாசல் கோபுரத்தை தாண்டி செல்லும் பொழுது கோபுர கதவுகளை மூடுவார்கள். இன்றைய நாள் நாதஸ்வர இசை சொல்லியே ஆக வேண்டும். அந்த இசை வந்து அந்த பாம்பு இசை அப்படி என்று சொல்லுவார்கள். இந்த ஆலயங்களிலே பாம்பு வாகனங்கள் வருகின்ற பொழுது இந்த இசையை வாசிப்பார்கள்.
ஒவ்வொரு திருவிழாக்களுக்கும் ஒவ்வொரு வாகனத்தில் முருகன் காட்சி தருவார். இன்றைக்கு பாம்பு வாகனத்தில் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இது நெடுகாலமே அப்படியே தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. இதெல்லாம் மாற்றம் பெருசாக வராது.
வவுனியாவில் இருந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறாரு. எப்படி இருக்கின்ற நல்லூர் திருவிழா?
திருவிழா வந்து சப்ததோஷம் என்ன
எத்தனை வருஷமா நல்லூர் கோயிலுக்கு வாரீங்க?
15 வருஷத்துக்கு மேலே.
6:55 பாருங்க, சுவாமி கிழக்கு வாசல் நோக்கி திரும்புகின்றார். எவ்வளவு பக்தர்கள் கோவிலுக்கு முன்னாலே திரண்டு நிற்கிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ.
இன்றைக்கு அங்கே நாகங்கள் மஞ்சள் நிறமாக காட்சியளிக்கின்றன. அந்த நாகபாம்பிலே பெருமானும் கஜாவல்லி மகாவல்லி சகிதமாக எழுந்தருளி வருகின்ற காட்சி மிக பிரதானமானது. இப்பொழுது ஆலயத்தினுடைய அந்த உள்வீதி உள் பிரகாரத்துக்கு செல்வதற்காக அங்கே யாழ்ப்பாணத்துக்கு உரித்தான நாதஸ்வர கான வித்துவான்களுடைய நாத கானங்கள் ஒலிக்க, அங்கே கொம்பு வாத்தியங்கள் ஒலிக்க, மணிகள் ஒலிக்க, அங்கே ஆலயத்தினுடைய பிரதம குருவானவர் ஏனைய சிவாச்சாரியார்களுமாக பெருமானையும் தேவியரையும் இதுவரை நேரமும் பக்தர்களுக்காக அருளை வாரி வழங்கிவிட்டு ஆலயத்தினுடைய உட்பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானுடைய அந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். எனவே இந்த காட்சியிலே கலந்து கொண்ட அடியவர்கள் எல்லோருக்கும் நல்லூர் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும். இங்கு வர முடியாத அடியவர்களுக்காக நாங்கள் இந்த காட்சியை உங்களுக்காக இப்பொழுது தந்த வண்ணம் இருக்கின்றோம். எனவே எல்லா மக்களும் எல்லா நலங்களும் பெற்று முருகப்பெருமானின் திருவுருள் கிடைக்க வேண்டும் என வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜன்.
இன்றைய நாள் ஆலய குருக்கள் எல்லோருடைய ஆடை அலங்காரங்களும் மண்ணிற வர்ணத்தில் இருக்கும். பாருங்கோ, வேகம் வேகமாக இதெல்லாம் இடம்பெறும். பாருங்க, சுவாமி வசந்த மண்டபத்துக்கு சென்ற உடனே வருவார்கள். பாருங்க, மண்ணிற வர்ண ஆடை அணிந்திருக்கின்றார்கள். ஒருவர் மட்டும் வித்தியாசமாக அணிந்திருக்கிறார். ஆனால் மண்ணிற வர்ணம் தான், மென்மையான மண்ணிற வர்ணமும் அணிந்திருக்கின்றார்கள், மஞ்சள் வர்ணமும் அணிந்திருக்கின்றார்கள். Hi, where are you from?
Hello, my name is José Luis and she is Maite and we are from Spain.
Are you coming for the first time?
Yes, it's our first time in Jaffna and it's the first time we see this wonderful, magical experience. So,
How will you know this place?
well, we schedule the time and our friends Majuran put it on our list of cities that definitely we have to visit.
How is your feeling now?
Absolutely outstanding. It was absolutely magical. It's more than we expected.
Thank you so much. Nice to meet you.
And thank you so much for your pension and also for your sympathy. And we are also absolutely amazed of how wonderful people from Sri Lanka are. Definitely we are coming back.
Thank you sir. Alankara நல்லூரா, அலங்காரா நல்லூரா. நன்றி உறவுகளே.